கல்வி பெறும் உரிமைச்சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது குறித்தும் செயலாற்றல் குறைபாடுடையோர் கல்வியில் அதன் தாக்கம் குறித்தும் விளக்குக அப்படின்னு ஒரு டென் மார்க் இருக்குது ஃபஸ்ட் யூனிட்டில். இதில் வந்து நம்ம கல்வி பெறும் உரிமைச்சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது அதை பற்றி ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். இதில் வந்து நிறைய வந்து இருக்குது. இது வந்து ரொம்ப வந்து இந்த சிறப்பாக இருக்காங்க இல்லையா, அந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லுவாங்கள்ல, அவங்க மட்டும் இல்லாமல் எல்லாரையும் உள்ளடக்கி, அதாவது ஆறுலேருந்து பதினாலு வயது வரையில் உள்ள எல்லாருமே வந்து உள்ளடக்கின மாதிரி ஒரு ச சாசனம் சட்டம் வந்து உருவாக்கியிருக்காங்க. எப்படின்னா ஆறுலேருந்து பதினாலு வயதுக்குள்ளே நம்ம வந்து இப்போ படிக்காமல் இருந்தால் கூட அந்த ஆறு வயசுக்கிட்ட ஏழு வயசில் போய் சேர்றோம் அப்படின்னா கூட நீங்கள் சேர்த்துக்கணும் ஸ்கூலில். அவங்களுக்கு எந்த மாதிரி ஸ்டாண்டர்ட், நீங்கள் இந்த வயசில் இந்த ஸ்டாண்டர்ட் தான், நீங்கள் அப்படியே தான் வந்திருக்கணும், ஃபஸ்ட்லேருந்து தான் வந்திருக்கணும் அப்படிலாம் நம்ம சொல்லக்கூடாது. இந்த மாதிரி நிறைய முக்கியமான அம்சங்கள் இருக்குது இந்த கல்வி பெறும் உரிமை சட்டத்தில். அது என்னென்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, பள்ளிகள் எவ்வித கட்டணமும் மாணவர்களிடமிருந்து வசூலிக்கக்கூடாது. இந்த மாதிரி சேர்றாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து எதுவுமே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது கவர்மெண்ட்லேருந்து தான் கொடுப்பாங்க. அது பின்னாடி அந்த அந்த பாயிண்ட்லாம் வருது. முக்கியமாக ஆறு வயதுடைய குழந்தைக்கு பள்ளிக்கு செல்லாமல் இருந்தால் அதன் வயதுக்கேற்ற வகுப்பு நிலையில் சேர்த்து உரிய கல்வி பயிற்சி அளிக்க வேண்டும். அது மட்டும்தான் நம்ம செய்யணுமே தவிர, இப்போ வந்து இந்த வயசில் எட்டு ம எட்டு வயசில் வராங்க, இல்லை ஒரு ஆறு வயசில் வராங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இந்த மாதிரி வந்து ச இது பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து அந்தந்த ஸ்டாண்டர்ட் என்ன, அந்த வயசுக்கு ஏற்றது போடணுமே தவிர வேறு எதுவும் நம்ம பண்ணக்கூடாது, நம்ம டிமாண்ட் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது என்ன அப்படின்னா, இந்த சட்டம் எப்போ இயற்றுறாங்களோ அதுலேருந்து ஒரு மூணு வருஷத்துக்குள்ளே பக்கத்தில் ஒரு வேளை ஸ்கூல் இல்லை, அந்த சிறப்பு சிறப்பாக இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கும் சரி, இல்லை வந்து வேறு அந்த காமனாக இருக்கிற லேட்டாக போய் சேர்கிற ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்காக வேறு எந்த காரணத்துக்காகவோ ஒடுக்கப்பட்டதுக்காகவோ தாழ்த்தப்பட்ட மாணவர்களாகவோ இருக்கலாம், அவங்க ஒரு வேளை சேராமல் இருந்தாங்களா அந்த மூணு வருஷத்துக்குள்ளே பக்கத்தில் ஒரு ஸ்கூல் ஏற்படுத்தணும். அந்த உள்ளாட்சி நிறுவனங்கள்லாம் சேர்ந்து, அந்த அரசும் உள்ளாட்சி நிறுவனமும் சேர்ந்து ஸ்கூல்லாம் வந்து கட்டணும். அப்படி அது கட்டுற வரைக்குமே ஒரு வேளை தூரமாக இருக்குது ஸ்கூலு அப்படின்னா அவங்களுக்கு வந்து போக்குவரத்துக்காகவோ இல்லை ஒரு வேளை தங்கி படிக்கிறதுக்கு சாப்பாடு எல்லாமே ஃப்ரீயாக கவர்மெண்ட்டே கொடுக்கணும். இது ஒரு முக்கியமான அம்சம். இதை அந்த சட்டத்தை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு நிதி தேவைப்படும் இல்லையா, நிறைய வந்து ஃபினான்ஸ் தேவைப்படும் இல்லையா, அது வந்து யார் கொடுக்கணும் அப்படின்னா மைய மற்றும் மாநில அரசு ரெண்டும் சேர்ந்து கொடுக்கணும். அது ரெண்டு தான் பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த பிள்ளைங்களுக்கு வந்து டீச் பண்ணுறதுக்கு தரமான ஆசிரியர்களை நியமிக்கணும். பயிற்சி பெற்ற ஆசிரியர்களை நல்லா வந்து சம்பளம் ஃபுல் சம்பளம் கொடுத்து நிரந்தரமாக நிரந்தரமான அடிப்படையில் அவங்கள வந்து பணியில் வச்சிடணும், போஸ்டிங் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே வந்து இதோட இன்ட்ரொடக்ஷன் என்ன அப்படின்னா, இதை நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். இப்போ இந்த அரசியல் சாசனம் நாற்பத்தஞ்சாவது உட்பிரிவு மற்றும் இருபத்தொன்று ஏ உட்பிரிவு இந்த இதில் தான் வந்து சட்டம் இயற்றப்படுது. இதில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி அஞ்சில் தான் இந்த கல்வி பெறும் உரிமை சட்டத்தை வந்து வடிவமைக்கிறாங்க. அந்த ஒரு ஒரு இதுக்கு வருது, ஒரு பொசிஷனுக்கு வருது, இந்த மாதிரிலாம் பண்ணலாம் இந்த மாதிரிலாம் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு செட் ஆஃப் இது வந்து பிரின்சிபல்ஸ் கொண்டு வராங்க. ரெண்டா ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வந்து பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுது. ரெண்டாயிரத்தி பத்தில் நடைமுறைக்கு வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தான் உச்சநீதிமன்றத்தால் உறுதி செய்யப்படுது. இந்த அரசு இந்த அரசியல் அமைப்புக்கு இது ஓகே, ஏற்புடைமை அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிறாங்க, அக்செப்டன்ஸ் கொண்டு வராங்க, இந்த மாதிரி கொண்டு வராங்க. இன்னொன்று பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, இந்த தனியார் பள்ளியில் வந்து இருபத்தஞ்சி சதவீதம் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் அந்த ஸ்பெஷல் சில்ட்ரனுக்காகவும் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ஃபீஸ் வந்து யார் கொடுக்கணும் அப்படின்னா கவர்மெண்ட் தான் கொடுக்கணும். தனியார் பள்ளி அவங்கள்ட்ட வாங்கக்கூடாது, அது கவர்மெண்ட்டே கட்டிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல் கொண்டு வராங்க. இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு வந்து நம்ம சொன்னோம் இல்லையா, மத்திய மாநில அரசு வந்து ரெண்டுமே வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு. மத்திய அரசு அறுபத்தஞ்சி சதவீதம் கொடுக்கணும், மாநில அரசு வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் கொடுக்கணும். ஓகேவா? இவங்க ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி தான் கொடுக்கணும். இந்த மத்திய அரசு கொடுக்குற அறுபத்தஞ்சு சதவீதத்தில் ஒரு பகுதி வந்து எஸ்எஸ்ஏ திட்டத்தின் மூலம் வந்து கொடுத்துருவாங்க அவங்களுக்கு. ஓகேவா? இதுதான் முக்கியமான பாயிண்ட்ஸ் இந்த கொஷினில் உள்ளது.